சப்போர்ட் ஃபார் you நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பான உறவுகள், அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம வெறும் வாயிலே நைஸாகி போய்கிட்டு இருக்கோம். கேட்குதுங்களா நண்பர்களே? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நிறைய மெசேஜே வர மாட்டேங்குது நண்பர்களே. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் வர்றதில்ல. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. காத்தாட விடு ஃபஸ்ட்டு, இப்படி போடு ஃபுல்லாக.
காத்துலாம் ஆயிடுச்சு. அது இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் காத்து?
இன்ப கூற்று ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க நண்பர்களே? அனைவரும் சாப்பிட்டு வந்தாச்சுங்களா? ஒர்க்குக்கு போய் வந்தாச்சுங்களா? நீங்கள் என்னுடைய சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் காய்ஸ். நீங்கள் லைவில் போட்டு கொண்டிருக்கும் வீடியோஸை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ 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 நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கங்கள். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டீங்க நண்பர்களே? கமாண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys. எந்தெந்த ஊர் எங்க இந்த லட்டு இருந்து எடுத்துட்டு வா, சாப்பிட்டு பாக்ஸ் காலி பண்ணுவான். ஊருக்குள்ள என்ன பற்றி கேட்டு பாருங்க நண்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
லைவ் போறேன்னா தெரியலையா?
போடு தூக்கு
பாத்து.
கீழே போட்டு.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். கொண்டிருக்க நண்பர்கள் அனைவரும் கொண்டிருக்கும் இந்த லைவை மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஆனால் ரொம்ப டல்லாக இருக்கு மூஞ்சி. Hi hi hi, hello friends, hi hello, hi hi hi. Live பார்த்து எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துருக்கீங்க நண்பர்களே? நீங்கள் நண்பர்களாக இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ் நண்பா. லைக் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். டபுள் டச் பண்ணுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கேன், டபுள் டச் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் டபுள் டச் பண்ணுங்க. அன்பான உறவுகளே வாங்க. வணக்கம் உறவுகளே. ஓ ஹாய் ஹாய் ஹாய். என்னாச்சு என்னாச்சு? லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வருக வருக வருக, அனைவரும் வருக, லைவை பெறுக. லைவ் பார்க்குறவங்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்களே பிரதர், ரொம்ப கஷ்டம். நான் நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்கள் சேனலுக்கு யாராச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எங்கள் யூடியூப் சேனல் TPK மாட்டேங்குது. Welcome to live chat, live chat, live chat பண்ணிக்கங்க. டபுள் டபுள் பண்ணுங்க, ஸ்க்ரீனு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ வணக்கம் காய்ஸ், வணக்கம் காய்ஸ். லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் யார், எங்கேருந்து பார்த்துட்டீங்க நண்பர்களே? மறக்காமல் லைவ்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
என்னாச்சு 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 என்னாச்சு? இத்தனை பேர்கள் ஒருத்தரும் லைக் லைக் டபுள் டச் பண்ணுங்க பிரதர். வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லைவ் பார்த்துட்டு. நானும் ரொம்ப நாளாச்சு லைவ் போட. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா ப்ரோ? ஓகேவா? டல்லா இருக்கு கேமரா. இப்போ ஓகேவா பிரதர்? இப்போ ஓகேவா? சரியா கிளியரன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, டவர் ப்ராப்ளமா இருக்கு. சாப்பிட்டாச்சா பிரதர்? அஜோன் பிரதர் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வா என் அழகே வா, என் அழகே வா. வணக்கம் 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 வணக்கம். தூக்கம் வருது, ஆனால் நான் தூக்கமாக லைவ் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சேட் லைக் சேட் பண்ணுங்க பிரதர். ஒரு லைக் பண்ணுங்க. அந்த கோடி கோடி ஓடி வந்து பார்க்குது தேனடி தேனடி தேனடி. Any create change the movies.
நண்பா சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நானும் யூடியூப் ஆரம்பித்து சிக்ஸ் மந்த் சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காணோம். ஆனால் எட்நூற்றி தொண்ணூறு சப்ஸ்கிரைபர், இன்னைக்கு தொண்ணூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து லைவ்ல நம்ம போட்டால் நம்ம போடக்குள்ள நம்ம வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நான் லைவ் போட்டுட்ருக்கேன் நண்பர்களே. புதுசாக நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, புதுசாக நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா டெய்லியும் லைவ் போடுங்க. ஷார்ட் வீடியோஸ் கம்பல்சரி போடுங்க. அப்படியெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல சின்ன சான்ஸ் இருக்குது. நம்மளும் ஏதோ யூடியூப்பில் வீடியோ போட்டு அப்படிதாங்க நானும் ஒரு ஆசையில் போட்டுட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஏதோ டைம் கிடைக்காம போடுறதா இருக்குது வீடியோவை. என்ன பிரதர், என்ன பிரதர்?